بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாட அமர்விலே மூன்று விடயங்களை பற்றி சுருக்கமாக. முதலாவது, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுனன் அராத்திபா ரவாத்திப் என்று சொல்லக்கூடிய ஃபர்லான தொழுகையின் முன்பின் சுன்னத்துக்கள் எத்தனை ரக்காத்துக்கள் தொழுவார்கள், லுஹா தொழுகை 2 ரக்காத்தா அதைவிட அதிகமாக, நபிகளாருடைய இராக்கால தொழுகை எவ்வாறு அமைந்திருந்தது சம்பந்தமாக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரவாத்திப்னு சொல்லக்கூடிய வழமையாக தொழுது வரக்கூடிய அந்த ஃபர்லான தொழுகைக்கு முன்பின் உள்ள சுன்னத்துக்கள் 10 ரக்காத்துக்கள் தொழுவார்கள் என்ற செய்தி இப்னு உமர் மூலமாக புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, லுஹருக்கு முன்னால் 2 ரக்காத்துக்களும், லுஹருக்கு பின்னால் 2 ரக்காத்துக்களும், மக்ரிபுக்கு பின்னால் 2 ரக்காத்துக்களும், இஷாவுக்கு பின்னால் 2 ரக்காத்துக்களும், சுபஹுக்கு முன்னால் 2 ரக்காத்துக்களும், மொத்தம் 10 ரக்காத்துக்கள். அதே நேரத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கின்ற செய்தி ஒன்று, அதுவும் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் லுஹருக்கு முன்னால் 4 ரக்காத்துக்கள் தொழுவதை விட்டுவிட மாட்டார்கள். அதையும் வழமையாக நபிகளார் தொழு வந்திருக்கின்றார்கள். மொத்தத்திலே நபிகளார் ஒரு நாளைக்கு 12 ரக்காத்துக்கள் ரவாத்திப் சுனன் சொல்லக்கூடிய அந்த சுன்னத்தான தொழுகையை தொழுது வருவார்கள். இங்கு கவனத்தில் எடுக்க வேண்டியது, சுபஹுடைய முந்திய சுன்னத் தொழுகின்ற பொழுது தஹ்ஃபீஃப் இலகுபடுத்தி தொழ வேண்டும். அத்தோடு ரெண்டாவது விஷயம் கவனிக்க வேண்டியது, முதல் ரக்காத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவோடு குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற அத்தியாயத்தையும், இரண்டாம் ரக்காத்திலே ஃபாத்திஹா சூரத்தோடு குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அல் இஹ்லாஸ் என்ற அத்தியாயத்தையும் ஓதுவது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. அல்லது முதல் ரக்காத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவோடு கூலு ஆமன்னா பில்லாஹி வமா உன்சில இலைனா வமா உன்சில இலா இப்ராஹீம வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக வ யஅகூப வல் அஸ்பாத் وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون என்று சூரத்துல் பக்ரா வரக்கூடிய 136வது வசனத்தையும், இரண்டாம் ரக்காத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவோடு சூரத் ஆல இம்ரான் வரக்கூடிய 64வது வசனம் قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون என்ற ஆயத்தையும் ஓதுவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. லுஹா தொழுகையை பொறுத்தவரையில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 4 ரக்காத்துக்கள் தொழுவார்கள்.
சில நேரங்களிலே அவர்கள் அல்லாஹ் நாடிய அளவுக்கு அதிகப்படுத்துவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஆக குறைந்தது அகல்லு சுன்னத்து லுஹா ரக்காத்தானி, லுஹா தொழுகையிலே ஆக குறைந்தது 2 ரக்காத்துக்கள், நடுநிலையானது 4 ரக்காத்துக்கள். அதையும் விட ஒருவர் அவருடைய உற்சாகத்துக்கு ஏற்றவாறு 4 ரக்காத்தை விட கூடுதலாகவும் தொழலாம் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகளாருடைய இராக்காலை தஹஜ்ஜத் தொழுகையை பொறுத்தவரையில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே கேட்கப்பட்டது, கைஃபகான ஸலாத்து நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபி ரமலான், ரமலானிலே நபிகளாருடைய தொழுகை எவ்வாறு இருந்தது என்று கேட்கப்பட்ட பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், மாக்கான யஸீது ஃபி ரமலான வலா கைரிஹி அல் இஹ்தாஷ ரக்கா, 11 ரக்காத்துக்களை விட ரமலான் அல்லாத காலங்களிலே நபிகளை அதிகப்படுத்த மாட்டார்கள். அப்படி என்றால் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 11 ரக்காத்துக்கள் தொழுது வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவித்திருக்கிறார்கள். யாராவது ஒருவன் தஹஜ்ஜத் தொழுகையை அதிகப்படுத்த நாடினால், 11 ரக்காத்துக்களை விட அதிகப்படுத்த நாடினால், ஃபலா ஹரஜ அலைஹி, அவன் மீது குற்றமில்லை, தவறில்லை. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது, இராக்கால தொழுகையை பற்றி கேட்கப்பட்ட பொழுது நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், ஸலாத்துல் லைலி மஸ்னா மஸ்னா, இராக்கால தொழுகை இரு இரு ரக்காத்துக்களை கொண்டதாக இருக்கும். உங்கள் ஒருவர் சுபஹ் தொழுகையை பயந்தால் சல்லா வாஹிதத்தன் ஃபஅவ்தரத் லஹு மா கத் சல்லா, ஒரு ரக்காத்துக்களை தொழுத தொழுகைகளுக்கு ஒற்றியாக ஆக்குவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆகவே இராக்கால தொழுகையின் எண்ணிக்கையை பொறுத்தவரையில் 11 ரக்காத்து தான் என்று வரையறுக்காமல், பல் யுஸல்லில் இன்சான், மனிதன் அவனுடைய உற்சாகத்துக்கு ஏற்றவாறு அவன் தொழுவான் என்ற செய்தியை இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.